ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். தொடர்ச்சி. முதல் கேள்வி: தத்துவத்தில் கன்விக்ஷன் உண்மை என்ற உறுதிப்பாடு என்பதற்காக துவைதத்திலிருந்து அத்வைதத்திற்கு அல்லது அத்வைதத்திலிருந்து விசிஷ்டாத்வைதத்துக்கு மாறலாமா? இதற்காக குலாச்சாரத்தை விடலாமா என்பது. தத்துவத்தில் கன்விக்ஷன் என்பது முழுக்க ஒருத்தனின் உள்விஷயம். மனம் போனபடி ஏதோ ஒன்றை பிடித்து கொள்ளாமல் நன்றாக கற்றறிந்து ஆலோசித்து ஏற்பட்டதாகவோ அல்லது நல்ல உள் அனுபவத்தில் ஏற்பட்டதாகவோ இருந்தால் அதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். கன்விக்ஷன் மேம்போக்காக இருக்கக்கூடாது, ஆழமாக போயிருக்க வேண்டும். ஏன் அந்த சித்தாந்தத்திலே பற்று என்பதற்கு காரணம் சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். காரணமில்லாமலே ஆழ்ந்த பற்று என்றால் அப்போது சம்ஸ்கார விசேஷத்தால் அப்படி ஏற்பட்டிருக்கும். அப்போது அறிவால் சொல்லத் தெரியாதது அனுபவத்தில் பேச ஆரம்பிக்கும். எப்படியாயினும் ஒரு தத்துவத்திலே சித்தாந்தத்திலே ஒருவனுக்கு பற்று மேலெழுந்த வாரியாயில்லாமல் உறுதியாக இருக்கிறது என்றால் அந்த உள் விஷயத்தை யாரும் ஆக்ஷேபிப்பதற்கும் இப்படி மாறக்கூடாது என்று சொல்வதற்கும் இல்லை. ஆனால் இப்போது நான் சொல்லப்போகிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒருத்தனுக்கு பூர்வீகர்களின் சித்தாந்தத்துக்கு வித்தியாசமாக இன்னொன்றில்தான் ஆழமான விசுவாசம் இருக்கிறது என்கிறதற்காக அவன் குலாச்சார அனுஷ்டானங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியதே இல்லை. இதென்ன? தத்துவத்தில் வேறேயாக போவதை ஒப்புக்கொள்ளலாம், ஆனால் சமயாச்சாரத்தை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்றால் குழப்பமாய் இருக்கிறதே என்று தோன்றும். இதை நன்றாக அலசி ஆலோசித்து பார்ப்போம். பார்த்தால் தத்துவத்தை பற்றின உள் அனுபவத்துக்கும் ஆச்சார அனுஷ்டானம் என்பதான வெளிக்காரியம் வெளி சின்னங்களுக்கும் நேர் சம்பந்தம் இருக்கவில்லை என்று தெரியும். நேர் சம்பந்தம் இல்லாவிட்டாலும் சுற்றி வளைத்து நிச்சயமாய் சம்பந்தம் இருக்கிறது. அடியோடு சம்பந்தமே இல்லாமல் இல்லை. சித்தாந்தம் அனுபவ விஷயம், அதற்கு வெளி சமாச்சாரமான ரிச்சுவல் எதற்கு?
ஆச்சாரம் எதற்கு என்று கேட்கிற ரிஃபார்ம்காரர்களோடு நான் சேர்ந்து கொள்ளவில்லை. அவர்கள் வெளிக்காரியம் சின்னத்துக்கும் உள்ளே அனுபவம் உண்டாவதற்கும் அடியோடு சம்பந்தமில்லை என்று தப்பாக நினைத்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் நினைப்பதில் தப்பு என்ன என்பதைத்தான் இவ்வளவு நாழி எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்போது என்ன சொல்கிறேன் என்றால், ஆச்சார அனுஷ்டானங்களில் பெரும்பாலானவற்றுக்கும் சித்தாந்தத்துக்கும் நேர் சம்பந்தம் அதிகம் கிடையாது என்கிறேன். சமயாச்சாரங்களும் கர்மாக்களும் எதற்காக என்று திருப்பி திருப்பிச் சொன்னேன். ஒரு ஜீவனுடைய சித்த சுத்திக்காக என்றுதானே சொன்னேன். ஒரு ஜீவன் முடிவான லட்சியமாக ஏதோ ஒரு தத்துவத்தின் சித்தாந்தத்தின் சத்தியத்தை பிரத்யக்ஷ அனுபவமாக்கிக் கொள்வதற்கு நேர் உபாயமாகவே சாஸ்திர கர்மாவை பண்ண வேண்டும் என்று சொல்லவில்லையே. கிருஷ்ண பரமாத்மாவும் சரி, சங்கர ராமானுஜ மத்வாதி ஆச்சாரியர்களும் சரி, கர்மாக்கள் ரூபத்திலும் வெளி சின்னங்களாகவும் இருக்கிற ஆச்சார அனுஷ்டானங்களை சொன்னதெல்லாம் சித்தசுத்திக்காகத்தானே ஒழிய முடிவான லட்சியமான தத்துவ ஞான சுவானுபூதிக்காக அல்ல. ஞானம் என்று இங்கே நான் சொல்வது பக்தி சித்தாந்தங்களில் பக்தி என்ன தத்துவத்தை உள்ளபடி அறிந்து கொள்வதையும் குறிக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.